சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார், சமீபத்தில் ஒரு தேட்டர் வாசலில் வந்து ஒரு நார்த் இந்தியன் லேடி அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தாங்க. ஜெயிலர் கூடலாம் வந்து நீங்கள் லியோலாம் கம்பேர் பண்ணாதீங்க, ரஜினி அளவுக்குலாம் யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க முன்னிறுத்தி சொல்லியிருந்தாங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஜெயிலர் படம் ரிலீஸ் அப்பயும் சரி, அதே போல் லியோ படத்தோட ரிலீஸ் அன்னைக்கு அடுத்த நாள்லேருந்தே வந்து நம்ம சொல்கிறது இதுதான். நீங்கள் வந்து ஜெயிலர் கூட வந்து எந்த படத்தையுமே ஒப்பிட முடியாது இந்த வருஷத்தில், அதாவது தமிழ் படங்களில். அந்தளவுக்கு அந்த படம் வந்து மிகச்சிறப்பாக ஓடி முடிஞ்சிருச்சு. இவங்க வந்து மல்லு கட்டிக்கிட்டு வேணும்னே அந்த ஜெயிலர் வசூலை தாண்டிட்டோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக சில வேலைகளை வந்து செஞ்சாங்க. அதை நம்ம அந்தந்த நேரத்தில் உடனுக்குடனே நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். இந்த லியோ ரிலீஸ் ஆகி இந்த இரண்டரை மாதங்களில் நம்ம என்னென்ன பேசணுமோ அது மொத்தத்தையும் வந்து அந்த வடநாட்டு பெண்மணி வந்து அவங்க மொத்தத்தையும் ஒரு கம்பைல் பண்ண மாதிரி வந்து அவங்க அந்த வீடியோவில் வந்து பேசிட்டாங்க. அது முழுசாக வைரல் ஆகிடுச்சு. ஏன்னா உண்மை, அது உண்மை எப்பயுமே வந்து லேட்டாக வந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லாக வெளியே வரும். அந்த வகையில் வந்து அவங்க பேசுனது வந்து இன்றைக்கி வைரல் கண்டென்ட்டாக இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து புதுசு இல்லை, நம்ம எல்லாத்தையுமே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நான் வந்து அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறேன், லியோவோட முதல் நாள் வசூல் 90 கோடி கூட கிடையாது. ஆனால் இவங்க கிட்டத்தட்ட 150 கோடியில் கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. அந்த படத்தோட ஒட்டு மொத்த வசூலே 340 கோடி தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க அதை அப்படியே ரெண்டு மடங்காக்கி 605 கோடி 606 கோடி அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி உண்மை என்னங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அந்த படத்தோட வசூல் 300+ கோடி தான். இது கூட விஜயோட படங்கள்ல அதிகபட்ச வசூல் அப்படின்ற ஒரே ஒன்று மட்டும்தான் வந்து இதில் திருப்தியான விஷயம் அவங்களுக்கு. மற்றபடி அந்த படம் வந்து ஒரு தோல்வி படம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை வந்து அவங்க ஒத்துக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி பொதுமக்களே வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணிருவாங்க. நீங்கள் எந்த படத்துக்குமே இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்காது. நான் முன்னே சொன்னது தான், அந்த Leo scam, Leo disaster, proxy booking, அதே போல் இப்போ பப்ளிக் வந்து ஒரு படத்தோட ரிசல்ட்டை பற்றி இந்த அளவுக்கு பேசுறது, தயாரிப்பாளர் சொன்னது எந்த அளவுக்கு பொய்ங்கிறத பொதுமக்கள் வெளிப்படுத்துறது, இதெல்லாம் வந்து நம்ம இப்போ தான் பார்க்குறோம். இப்போ நம்ம இந்த படத்தை ப்ரொமோட் பண்ண அல்லது விஜயை ப்ரொமோட் பண்ண அவங்க என்னென்ன வேலைகள் செய்கிறாங்க, கோல்டு காயின் கொடுக்குறாங்க, மீடியா மாஃபியா வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொதுமக்கள் பேசுகிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த படத்தோட சாதனைன்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் வந்து பேசாத விஷயங்களை எல்லாம் பொதுமக்களை பேச வச்சது தான் லியோவோட சாதனை அப்படின்னு வேணால் சொல்லலாம்.
சார், பொதுவாக இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறவங்க, பொதுவாக சினிமா சம்மந்தப்பட்டவங்க கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போய்கிட்டு இருக்கும், இந்த மாதிரி கலெக்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமாம்,
ஆனால் இப்போ என்ன, பொதுவாக வந்து ஒரு ஜென்ரலான ஒரு ஆடியன்ஸே பேசுகிற நிலைமைக்கு வந்துருச்சு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது காரணம் வந்து அந்த விஜய் அண்ட் கோ தான். அதாவது விஜய், நான் பலமுறை சொல்லியிருக்கேன், விஜய் இதில் நேரடியாக ஈடுபடுறாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவரை சார்ந்தவர்கள் இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அதே தான் இப்பயும் சொல்கிறேன். இந்த விஜயை சார்ந்தவர்கள் பொய்யான விஷயங்களை சொல்ல போக இது வந்து எந்த அளவுக்கு பொய்ன்னு சொல்லிட்டு நம்மை மாதிரியான பத்திரிகையாளர்கள் அதை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் வந்தது. இப்படி அவங்க பொய் சொல்கிற, நம்ம அதை வெளிப்படுத்த, இப்படி இந்த மாதிரி தகவல்கள் மீடியாவில் தொடர்ந்து பரவ ஆரம்பித்ததும் அது மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருச்சு. மக்கள் வந்து இப்போ அதை ரொம்ப சுலபத்தில் அடையாளம் தெரிஞ்சு எது பொய் எது நிஜம் அப்படிங்கிறத வந்து அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி தான் பொதுவாக இதெல்லாம் மீடியாக்காரங்களை அல்லது சினிமாக்காரங்க இவங்க தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. மீடியாக்காரங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அது வசூல் இல்லை, இப்போ எந்த அளவுக்கு பொய்யான ஒரு பப்ளிசிட்டிங்கிறது மீடியாவுக்கு தெரியும். அதே போல் சினிமாக்காரங்களுக்கு தெரியும் உண்மையில் அந்த படம் ஓடிச்சா ஓடலையாங்கிறது. இந்த அளவுக்கு மட்டும்தான் நின்றுட்டு இருந்தது. அடுத்த கட்டமாக இந்த படம் என்ன ஆயிடுச்சுன்னா, படத்தோட ரிசல்ட்டு, படத்தோட வசூல், இதை பற்றியெல்லாம் பொதுமக்கள் பேசுகிற அளவுக்கு இவங்களே வந்து வழி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவங்க பொய் சொல்ல போகத்தான் அதை வெளிப்படுத்துறதுக்காக நம்மை போன்றவர்கள் வந்து உண்மையை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. அது இன்னைக்கு பப்ளிக் மத்தியில் போயிட்டு சிரிப்பாக சிரிக்குது.
அப்போ நீங்கள் சொல்ல வர்றதை வச்சு பார்க்கும்போது ரஜினி பட வசூலை வந்து எந்த நடிகராலையும் அந்த வசூலை பீட் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, நான் அப்படி சொல்லலை. எந்த வசூல் ரெக்கார்டாக இருந்தாலும் அது முறியடிக்கப்பட்டே தீரும், அதுதான் உண்மை. ஆனால் இங்கே தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ரஜினியோட சாதனைகளை கடந்த 40 ஆண்டு காலத்துக்கு மேலாக வேறு எந்த நடிகராலும் தொட முடியலை, உடைக்க முடியலை அப்படிங்கிறது தான் உண்மை. அது எதிர்காலத்திலும் கூட அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரஜினியோட ரேஞ்ச் இப்போ அப்படி இருக்குது. நீங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 2.0 அந்த படம் வெளியாகி கிட்டத்தட்ட 5-6 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 6 ஆண்டுகளில் 2.0ஓட வசூலை வந்து அந்த படத்தால் நெருங்கவே முடியல. அது கிட்டத்தட்ட 900 கோடியில் நிற்கிது. அதுக்கு அடுத்த வசூல்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் தான். இடைப்பட்ட காலத்தில் பொன்னியின் செல்வன், விக்ரம் இதெல்லாம் வந்தது. ஆனால் அது ஒரு 500 கோடிக்குள்ளே அந்த படங்களோட வசூல் வந்து நின்றுடுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து வசூல் சாதனைகள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஷா, முத்து இந்த காலத்தை கூட விட்டுருங்க, படையப்பாவிலேருந்து எடுத்து பாருங்க. Padayappa, Chandramukhi, Sivaji, Enthiran, 2.0, Jailer, இந்த படங்கள் எல்லாமே வசூலில் ஒன்றை ஒன்று மிஞ்சிய படங்கள், ரெக்கார்ட் பிரேக் பண்ணவை. இன்னைக்கு வரைக்கும் இந்த ரெக்கார்டை வந்து எந்த நடிகராலும் தொடவே முடியல. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேன் பேஸு, அந்த ஃபேன்ஸ் இல்லாத பொதுவான ரசிகர்கள் கூட்டம் வந்து ரஜினிக்கு இருக்குது. அதனால தான் அவர் படத்துக்கு இந்த அளவுக்கு வியாபாரம், இந்த அளவுக்கு வசூல் சாதனை நடக்குது. அதனால் சரி, இதை வேறு யாராவது தாண்டுவாங்களான்னு சொன்னால் அதற்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் விஜய் தாண்டுவாரான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அவரால் ஒரு காலத்துலையும் முடியாதுன்னு தான் சொல்லுவேன். ஒரு காலத்திலும் முடியாதுன்னு தான் சொல்லுவேன். ஒரு வேளை வந்து அட்லி ஒரு படம் பண்ணுறேன்னு சொல்கிறாரு, ஷாருக் கானையும் விஜயம் வச்சு அந்த படம் வந்து ஹிட் அடித்தா மேபி அதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேற எந்த நடிகரும் இப்போ சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி பட வசூலை நெருங்குவதற்கு, முறியடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் உண்மையான ஒரு வெற்றி, ஒரு ஒரு அதாவது சரியான காம்பினேஷன் அமைஞ்சு, சரியான கதை அமைஞ்சு படம் பெரிய வெற்றி பெற்றால் அப்போ வந்து வாய்ப்பு இருக்குது அந்த வசூலை நெருங்குவதற்கு.
சார், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது சமீப காலமாக அப்போ விஜய் அவர்கள் ஒரு உண்மையான பிளாக் பஸ்டரே கொடுக்கவே இல்லை அப்படின்னு தானே எடுத்துக்க முடியுது.
அது ஒரு வகையில் உண்மைதான். விஜயோட நான் பல பேட்டிகளில் சொன்ன பயன்படுத்தின வார்த்தையை தான் நான் இப்பயும் பயன்படுத்துகிறேன். அன்டிஸ்பியூட்டட் சக்ஸஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது சந்தேகத்துக்கு இடமில்லாத வெற்றி, யாரும் கேள்வி எழுப்ப முடியாத அளவுக்கு வெற்றி. அப்படி ஒரு வெற்றி படத்தை விஜய் கொடுத்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 2000 அந்த 2000க்கு பிறகான இந்த 23 ஆண்டுகளில் விஜய்க்கு வந்து அன்டிஸ்பியூட்டட் சக்ஸஸ் அப்படின்னு அமைஞ்ச படம் எதுவாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த கில்லி அந்த மாதிரி படங்களெல்லாம் விட்டுருங்க. இந்த அவர் வந்து அந்த ஆக்ஷன் அவதாரம் எடுத்தார் இல்லையா திருமலைக்கு பிறகு, அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அவருக்கு என்ன அமைஞ்சது? ஒரு துப்பாக்கி, ஒரு தெறி, இந்த ரெண்டு படம் தான். இந்த ரெண்டு படத்தை தவிர மீதி எந்த படத்தை வேணால் எடுங்க, அதில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த படம் உண்மையில் ஓடிச்சா அல்லது இவங்களே இப்படி காட்டுறாங்களா, அந்த கேள்வி வந்து எழும். நீங்கள் மெர்சலாக இருக்கட்டும், அல்லது பிகிலாக இருக்கட்டும், அல்லது வேற இந்த வாரிசு வந்தது அந்த படம், பீஸ்ட் எவ்வளோ பெரிய தோல்வின்னு எல்லாருக்குமே தெரியும். இப்படி இந்த படங்களோட பட்டியலை நீங்களே எடுத்து பாருங்க. இது எல்லாத்துலேயுமே வந்து யாருமே லாபம்னு சொல்லவே இல்லை. அந்த படங்கள் எடுத்த சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள் அமைதியாக தான் இருக்காங்க, அவங்களால எதுவுமே பேச முடியல. ஆனால் இந்த துப்பாக்கி தெறி எடுத்த கலைப்புலி தானு அவர் வந்து பேசுகிறார் இப்போ வரைக்கும் எனக்கு எவ்வளோ பெரிய லாபம்னு சொல்லிட்டு. ஆக அந்த ஒரு ரெண்டு படங்கள் மட்டும்தான் விஜய் கொடுத்த வெற்றி படங்கள். விஜய் கேரியரில் இந்த 23 ஆண்டுகளில் அமைந்த மிகப்பெரிய வெற்றி படங்கள்லாம் அது ரெண்டு தான். இந்த ரெண்டும் வந்து அவர் ரேஞ்சுக்கு வந்து வெற்றி படங்களை தவிர மற்ற நடிகர் ரஜினி மாதிரியோ கமல் மாதிரியோ அவங்க கூட ஒப்பிடக்கூடிய அளவுக்கான வெற்றி படங்கள் அல்ல அவையும் கூட.
அப்போது விஜய் பட வசூல்கள் வந்து ரஜினியோட வசூல்களை பீட் பண்ணுறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல வரீங்களா?
ஆமாம், உண்மைதான். இதில் என்ன பெரிய தயக்கம்? நான் தயக்கம் இல்லாமல் உண்மையாகவே சொல்கிறேன், விஜயால் ஒருபோதும் ரஜினியோட ரெக்கார்ட்ஸை நெருங்கவே முடியாது. ஏன்னா ரஜினியோட சாதனைகள் என்பவை உண்மையானவை, உண்மையில் நடந்தவை, அனைத்து தரப்பு மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவை, திரைத்துறையில் உள்ள அத்தனை தரப்பும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்ட வெற்றிகள் ரஜினி பட வெற்றிகள், ரஜினி படங்களுடைய வசூல் சாதனைகள். விஜய்க்கு அப்படியான ரெக்கார்டு எதுவுமே கிடையாது. விஜய் படங்கள் இப்படி வசூலை குவிச்சது, ஏகபோகமாக வந்து தயாரிப்பாளர் நல்லா இருந்தாங்க, தேட்டருக்காரங்க நல்லா இருந்தாங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு சில படங்களை தவிர வேறு இதுவே கிடையாது. அவருடைய கேரியரில் இந்த 68 படங்கள் அவர் பண்ணியிருக்காருல்ல, இந்த 68 படங்களில் பெரிய வெற்றி படங்கள் இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னு எடுத்து பார்த்தா 1-2 தான் தேரும்.
மற்றவையெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு ஓடி இருக்கும். ஏதோ சரி இந்த படத்தை 100 நாள் ஓட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஓட்டியிருப்பாங்க, அல்லது பணம் கொடுத்து ஓட்டி இருப்பாங்க. அப்படித்தான் வந்து அவருக்கு அமைஞ்சிருக்க தவிர அன்டிஸ்பியூட்டட் வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து அவருக்கு வெற்றிகள் அமையவே இல்லை. இனி வரும் காலத்திலும் கூட அவர் அரசியலுக்கு எப்போ வராரோ, ஆனால் ரஜினி இருக்கும் வரை, ரஜினியோட படங்கள் வெளியாகும் வரை இந்த படத்துக்கு போட்டியாவோ அந்த படத்துடைய வசூல் சாதனை உடைக்கும் அளவுக்கோ எந்த விஜய் படமும் வரப்போகிறது இல்லை. அது வந்து கல யதார்த்தமாக தான்.
சார், அதே மாதிரி நீங்கள் பேசும் வீடியோவுக்கு கீழே வர கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. தகாத வார்த்தைகளால் வந்து கமெண்ட் பண்ணுறாங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எப்படி எதிர்கொள்கிறீங்க?
அதான் அவங்களோட தகுதி, அவ்வளோதான். தங்களை விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அவ்வளோ பேர் என்னென்னா, விஜய்க்கு எதிரான வீடியோன்னு தெரிஞ்சால் உடனே வந்து அதில் நிறைய ஆபாச வார்த்தைகளில் ரொம்ப கேவலமான ஒரு கருத்துக்களை பதிவிட்டுட்டு போகிறாங்க. இதை விட கோழைத்தனம் எதுவுமே கிடையாது. ஏன்னா கமெண்ட்டு தானே போட்டு போனால் யார் வந்து நம்மளை என்ன பண்ணுற முடியும் அப்படிங்கிற திமிரில் பண்ணுறது இது. இதெல்லாம் வந்து இந்த ரஜினி ஒரு படத்தில் சொல்கிறால பிளகா பசங்கன்ட்டு, அந்த மாதிரி பசங்க பண்ணுற வேலை. இவங்களுக்கு வந்து அறிவுன்னு ஒன்று இருந்தால் நம்ம சொல்கிறது உண்மைங்கிறத புரிஞ்சிக்கிற அந்த திராணி இருந்தால் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. நம்ம உண்மையை சொல்கிறோம். விஜய்க்கு எதிராக வந்து இட்டு கட்டி பேச வேண்டிய அவசியம் ஒன்றுமே கிடையாது. அந்த லேடி வடநாட்டு பெண்மணின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு அரை மணி நேரம் வீடியோ போட்டிருக்காங்களே, அதில் இருக்கிற ஒன்று ஒன்று உண்மை. இவங்க என்ன பண்ணுற முடியாத அந்த லேடி இப்போ என்ன பண்ணுறாங்க, சொல்கிறது எதுவும் வந்து பொய்ன்னு சொல்லி மறுக்கிறது இவங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? இப்போ நான் சொன்னேனே இத்தனையும் பொய் அல்லது இதையெல்லாம் வந்து சும்மா நான் வந்து வேணும்னே வந்து விஜய்க்கு எதிராக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வகையிலாவது இவங்களாம் நிரூபிக்க முடியுமா? நிரூபித்து காட்ட நான் பேசுகிறதே கூட நிப்பாட்டிடுறேன். நாம் சொல்கிறது 100% உண்மையான தகவல்கள், எந்த வகையிலையும் மேனிப்புலேட்டட் கிடையாது, யாருக்கும் சாதகமானது கிடையாது. நான் திரும்ப சொல்கிறேன், நான் ரஜினியை பற்றி உண்மையை சொன்னால் அது எவரெஸ்ட் உயரத்துக்கு மிகையாக தெரியும். விஜயை பற்றி உண்மையை சொன்னால் அது வந்து ஒரு மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசமாக ஒரு சாதாரண பள்ளத்தாக்கு மாதிரி தெரியும். விஜயை பற்றி உண்மைகள் சொன்னால் அவ்வளவு மட்டமாக தெரியும். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, உண்மை அது, அதை யாராலும் பூசி மெழுக முடியாது.
Thank you sir.
வணக்கம்.